வணக்கம். யூடியூப்பில் இந்த போல் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடரை கண்டறிக. நமக்கு அடுக்கு தொடர், இரட்டை கிளவி நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு ரீகால், ரெண்டுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு பார்ப்போம். அடுக்கு தொடர் 4 முறை அடுக்கி வரும், இரட்டை கிளவி 2 முறை தான் வரும். அடுக்கு தொடரை பிரித்தால் பொருள் தரும், ஆனால் இரட்டை கிளவி பொருள் தராது. அடுக்கு தொடர் 5 வகையான உணர்வுகளில் வெளிப்படும். விரைவு, வெகுளி, அச்சம், அவலம், உவகை. ஆனால் இரட்டை கிளவி ஒரு குறிப்பு பொருளில் தான் வரும், அதாவது வினைச்சொல்லுக்கு அடைமொழியாக. இதுதான் இது ரெண்டுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு. இப்போ கேள்வியை பாருங்கள். விரு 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 அப்படிங்கிறது பொருள் தருதா பிரித்தா? இல்லை. கல கல கலங்கிறதும் பொருள் இல்லை. மலை அதுவும் பொருள் இல்லை. பிடி பிடி அப்படின்னு சொல்கிறதுல பிடி அப்படின்னா எதையாவது பிடி அப்படின்னு ஒரு பொருள் வருதா? அப்போ இதுதான் சரியான விடை.